Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவாளே தேடிண்டு போய் ஒரு பாட்டிக்கு அனுகிரகம் செய்ததை தெரிந்து கொள்ளலாம். ஒரு சமயம் மகா பெரியவாளோட அவதார திருநட்சத்திர நாளான அனுஷ நட்சத்திர நாளில் அவரை நிறைய பேர் தரிசிக்க வந்திருந்தா. அந்த கூட்டத்தில் வயசான பாட்டி ஒருத்தியும் இருந்தா. அவளை பார்த்ததும் சைகை காட்டி கூப்பிட்ட பெரியவா, எல்லாம் சேமமாக நடக்கிறதா, எப்படி இருக்கா உன்னோட ஸ்வீகார புத்திரன் அப்படின்னு கேட்டார். மகா பெரியவா, உங்கள் ஆசீர்வாதத்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கிறது. புத்திரன் ஒரு அக்கறையும் இல்லாமல் ஏதோ இருந்துட்டு இருக்கான். குடியிருக்கிற அகம்தான் முழுக்க பொத்தலாகி ஒழுகிண்டு இருக்கு. நீங்கள் அனுகிரகம் பண்ணி கொஞ்சம் சீர்படுத்தி கொடுக்க சொன்னா தேவலை என்று பாட்டி சொன்ன பதிலை கேட்டதும் சுற்றியிருந்த எல்லாருக்கும் அதிர்ச்சி. என்ன இவ வீடு பெரியே தரக்கூடிய ஆச்சாரியா கிட்ட குடியிருக்கிற வீடு ஒழுகிறது, அதை சரிப்படுத்தி கொடுங்கோன்னு கேட்குறாளே, ஆளாளுக்கு முணுமுணுக்க ஆரம்பிச்சா. அதையெல்லாம் லட்சியம் பண்ணாம இந்த சேத்திரத்துல மழையா, காஞ்சிபுரம்தான் காஞ்சு போயிருக்கே அப்படின்னு கேட்டுட்டு சிரிச்சார் மகா பெரியவா. இல்லையே, முந்தா நேத்திக்கு கூட பெஞ்சதே, அப்போதான் அகமுழுக்க ஒழுகி எல்லாம் நனைஞ்சு ஈரமாயிடுத்து என்று சொன்னார் அந்த மூதாட்டி. ஓ, அந்த சின்ன மழைக்கே ஒழுகிறதா, அப்படின்னா மாத்து ஏற்பாடு பண்ணிடுறேன் என்றார் மகா பெரியவா. யாரா இருப்பா இந்த பாட்டி அப்படின்னு யோசிச்சா பலர். வழக்கமாக வர்றவா சிலர் விவரம் சொல்ல ஆரம்பிச்சா. சின்ன வயசுலேயே வாழ்க்கையை இழந்துட்டவ அந்த பாட்டி. ஆத்துக்காரர் வழியில ஏகப்பட்ட சொத்து அவளுக்கு வந்தது. சின்ன பொண்ணா அவ இருந்ததால பலரும் அவளை ஏமாத்தி அதையெல்லாம் பிடுங்கிக்க பார்த்தா. ஆனா மகா பெரியவா மேல அபிமானம் உள்ள குடும்பத்துல வந்த அந்த பொண்ணு சட்டுன்னு எல்லா சொத்தும் காமாட்சிக்கே அப்படின்னு சொல்லிட்டா. பெரியவா எவ்வளவோ மறுத்தும் சொன்ன வாக்கு சொன்னதுதான். தன் மடத்துல ஒரு ஓரமா தங்கிக்கிறேன்னுட்டா. அப்புறம் பெரியவா தான் மடத்துக்கு சொந்தமான இடத்துல இருந்த ஒரு வீட்டை அவளுக்கு ஒதுக்கி கொடுத்தார். சின்ன பொண்ணா இருந்த அவ இன்னைக்கு இதோ இவ்வளவு கிழவி ஆயிட்டா. ஆனா மகா பெரியவா மேல அவளுக்கு இருக்கிற பக்தி மட்டும் குறையவே இல்லை.
பெரியவா கிட்ட உத்தரவு வாங்கிக்கிறதுக்காக நமஸ்காரம் பண்ணா அந்த பாட்டி. அந்த சமயத்தில் அங்கே வந்தார்கள் சிலர். ஒரு தாம்பாளத்தில் சில பத்திரிகைகளை வச்சு காமாட்சியம்மன் கோயிலோட பிரம்மோற்சவ பத்திரிகை அப்படின்னு பவ்யமாக கொடுத்தா. கலெக்டருக்கு அறங்காவலருக்கு எல்லாம் கொடுத்துட்டு கடைசியாக போனா போகிறதுன்னு எனக்கு தர வந்தேலாக்கும். இந்த மடத்துக்குன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கு, தெரியும் இல்லையா? மொத பத்திரிகையை எங்கே தரணுங்கிறதும் தெரிஞ்சிருக்குமே. எல்லா சம்பிரதாயத்தையும் மீறி நடந்துண்டா எப்படி? போங்கோ, போயிட்டு இங்கே எந்த முறைப்படி வரணுமோ அப்படி வாங்கோ என்றார் மகா பெரியவா. பெரியவாளின் சீற்றத்தை பார்த்து நடுங்கி போனவா அப்படியே திரும்பினா. அவள ஒத்தரை பார்த்து சொடக்கு போட்டு கூப்பிட்ட பெரியவா, ஆமா, வடக்கு சன்னதியில நீ குடியிருக்கிற அகத்துக்கு பக்கத்துல இன்னும் 2 அகம் இருக்கே, அங்கே யார் இருக்கா என்று கேட்டார் பெரியவா. அது மடத்துக்கு சொந்தமான இடம். 2 பேர் பெயரை சொன்னார் அவர். அவர்களில் ஒருத்தரோட பெயரை சொன்ன பெரியவா, அவர்தான் மேலே போயிட்டாரே, அவரோட வாரிசுகளும் ஏதோ ஆபீஸில் வேலை செஞ்சுண்டு இருக்கா. மடத்தில் வேலை செய்யறவாளுக்குத்தானே நாம் வீடு கொடுக்கணும். அவ யாரும் தான் இங்கே வேலை செய்யலையே, அப்புறம் அவளுக்கு ஏன் அந்த வீட்டை விட்டிருக்கேள் என்று பெரியவா கேட்க அவர்கள் திகைத்து நின்றனர். பெரியவா தொடர்ந்து சொன்னார், ஒன்று பண்ணு, அவளை அங்கிருந்து புறப்பட சொல்லிட்டு இந்த பாட்டி நாளான்னிக்கு அந்த ஆத்துக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுங்கோ. பெரியவா பேச்சுக்கு மறு பேச்சு ஏது? அப்படியே செஞ்சு முடிச்சா அவள்லாம். இது நடந்து 3 மாசத்துக்கு அப்புறம் ஒரு நாள் காமாட்சியை தரிசனம் பண்ணிட்டு வடக்கு சன்னதி வழியா நடந்து வந்துட்டு இருந்த பெரியவா சட்டென்று ஒரு வீட்டின் முன்னால் நின்றார். என்னவோ ஏதோன்னு எல்லாரும் குழம்ப 2-3 நாளா பாட்டி மடத்துக்கு வர காணோம், உள்ள போய்ப்பாரு, உடம்புக்கு கிடம்புக்கு முடியலையோ என்னவோ என்று உடன் வந்த ஒரு பக்தர்கிட்ட உத்தரவிட்டார் மகா பெரியவா. பெரியவா உத்தரவுப்படி அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச பக்தர் அப்படியே திகச்சுட்டார். ஒரு கும்முட்டி அடுப்பு, ரெண்டே ரெண்டு பாத்திரம், இதை தவிர எதுவுமே இல்லை வீட்டில்.
அங்கே ஒரு மூலையில் முடங்கிண்டு முணங்கிண்டு இருந்தா அந்த பாட்டி. அவளை பார்த்ததுமே காய்ச்சல்னு புரிஞ்செடுத்து மெதுவா அவ பக்கத்தில் போய் பெரியவா வாசல்ல நிற்கிற விஷயத்தை அந்த பக்தர் சொன்னதுதான் தாமதம். அத்தனை அவஸ்தையையும் மறந்து சட்டுன்னு எழுந்து ஓடோடி வந்து மகா பெரியவா திருவடிகளில் விழுந்துட்டா. சர்வேஸ்வரா, எனக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக என்னை தேடிண்டு நீயே வந்துட்டியா அப்படின்னு சொல்லி பிரதட்சணம் பண்ணினான். வலம் வந்த வேகத்திலேயே அந்த பாட்டியோட காய்ச்சல் குணமாகி அவ பூரண நலம் அடைஞ்சிட்டான்னு புரிஞ்சுது. மகா பெரியவாளே தேடிண்டு போய் பார்க்கிறாருன்னா அந்த பாட்டி எவ்வளவு பெரிய பாக்கியசாலின்னு அப்பதான் எல்லாருக்கும் புரிஞ்சுது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.